சங்கீதம் இருபத்தி நான்கு. சேனைகளின் கர்த்தராகிய பிதாவாகிய தேவனே, உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. பூமியை கடலுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தின பிதாவாகிய தேவனே, உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. பூமியை நதிகளுக்கு மேலாக ஸ்தாபித்த பிதாவாகிய தேவனே, உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. வல்லமையுள்ள மகிமையின் ராஜாவாகிய இயேசு தேவனே, உமக்கு கோடான கோடி ஓசன்னா. பராக்கிரமுள்ள மகிமையின் ராஜாவாகிய இயேசு தேவனே, உமக்கு கோடான கோடி ஓசன்னா. யுத்தத்தில் பராக்கிரமுள்ள கர்த்தராகிய இயேசு தேவனே, உமக்கு கோடான கோடி ஓசன்னா. எனக்கு ஆசீர்வாதத்தை அருளுகிற ஆவியானவராகிய தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எனக்கு நீதியை அருளுகிற ரட்சிப்பின் தேவனாகிய ஆவியானவராகிய தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என்னை உமது சமூகத்தில் தேடி விசாரித்து நாடுகிற யாக்கோப்பின் சந்ததியாக இருக்கிற ஆவியானவராகிய தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். என்னை இருதயத்தில் மாசில்லாதவனாய் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏற செய்கிற தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை அஹ், கபடாய் ஆணையிடாதவனாய் பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருக்க செய்கிற தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. கைகளில் சுத்தமுள்ளவனாய் என்னை கர்த்தருடைய பர்வதத்தில் நிலைத்திருக்க செய்கிற தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி. ஆராதனை. பூமியும் அதன் நிறைவும் உம்முடையதாய் தேவனே, உம்மை தொழுது கொள்ளுகிறேன். உலகும் அதிலுள்ள குடிகளும் உம்முடையதாகியால் தேவனே, உம்மை பணிந்து கொள்கிறேன். அனாதி கதவுகள் வழியாய் உட்பிரவேசிக்கிற அஹ், மகிமையின் ராஜாவாகிய தேவனை உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.